கிரேக்க தத்துவஞானி சாக்ரடீஸ் தன்னுடைய ஞானத்திற்கும் அறிவிற்கும் பெயர் பெற்றவர். ஒரு நாள் அவருக்கு பழக்கமான ஒருவர் அவரிடம் வந்து, உங்கள் நண்பரை பற்றி என்ன பேசப்படுகிறது என்று நீங்கள் கேள்விப்பட்டீர்களா என்று சற்று ஆர்வத்துடன் கேட்டார். அதற்கு சாக்ரடீஸ், என் நண்பருக்கு என்ன நடந்தது என்று நீங்கள் சொல்வதற்கு முன்பு நான் உங்களிடம் மூன்று கேள்விகள் கேட்க விரும்புகிறேன். முதலாவது அதற்கு பதில் சொல்லுங்கள், அதற்கு பின் நீங்கள் சொல்வதை நான் கேட்கிறேன் என்றார். அதற்கு அந்த மனிதர், சரி கேளுங்கள் என்றார். உடனே சாக்ரடீஸ், முதல் கேள்வி, நீங்கள் எனக்கு சொல்லப்போகும் விஷயத்தின் உண்மைத்தன்மை குறித்து நீங்கள் முற்றிலும் உறுதியாக இருக்கிறீர்களா? இல்லை, அது எனக்கு தெரியாது. ஆனால் இந்த வார்த்தைகள் மக்களிடையே சாதாரணமாக பேசப்படுகின்றன. அவை உண்மையா பொய்யா என்று எனக்கு உறுதியாக தெரியாது என்று அந்த மனிதர் சொன்னார். சரி, இப்பொழுது என்னுடைய இரண்டாவது கேள்வி, நீங்கள் எனக்கு சொல்லப்போகும் விஷயம் ஒரு நல்ல விஷயமா அல்லது கெட்ட விஷயம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்று சாக்ரடீஸ் கேட்டார். அதற்கு வந்தவர், இல்லை, அது நல்ல செய்தி அல்ல என்றார். மீண்டும் சாக்ரடீஸ், என்னுடைய மூன்றாவது கேள்வி இதுதான், நீங்கள் எனக்கு சொல்லப்போகும் விஷயம் எனக்கு பயனுள்ளதா? இல்லை, நான் சொல்லப்போவதில் உங்கள் வாழ்க்கைக்கு நிச்சயமாய் பயனுள்ள எதுவும் அதில் இல்லை என்று வந்தவர் சொன்னார். உடனே சாக்ரடீஸ் அந்த மனிதரிடம், நீ எனக்கு சொல்ல விரும்புவது உண்மையோ நல்லதோ அல்லது எனக்கு பயனுள்ளதோ இல்லை என்றால் எனக்கு பயனுள்ளதோ இல்லை என்றால் ஏன் இதை என்னிடம் சொல்லுகிறாய்? ஒருவர் முன்னிலையில் சொல்லத் துணியாத ஒரு கெட்ட விஷயத்தை மற்றவர்களிடம் இவரை அதை பற்றி யாரிடமும் சொல்லாதபோது நீங்கள் அவரை பற்றி இப்படி சொல்வது நாகரிகமற்ற செயலாகும். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக என்றும், அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்றும் பரிசுத்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒருவரை குறித்த காரியங்களை மற்றவர்களோடு பேசுவது பாவம் என்பதை நாம் புரிந்து கொள்வோமா?